அவர்களுக்கு இப்போது அல் ஹிக்மா ஜூனியர் பாடசாலையுடைய ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து அந்த
பாடசாலை கல்வி முறைமையை நீங்கள் சிறிது விளங்கிக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினை அந்த ஒவ்வொரு தர.
நன்றி கூறி அவர்களுக்காக பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
அத்தகைய ஒரு பெருமையை இந்த மண்ணுக்கும் நமது கல்வி சமூகத்திற்கும் பெற்றுத்தந்த ஒரு பெருந்தகை திருமதி எம் எஸ் ரியாஸ் அவர்களுக்கு இப்போது அல் ஹிக்மா ஜூனியர் பாடசாலையுடைய ஆசிரியர்கள் ஒன்றிணைந்து அந்த பொன்னாடையை போர்த்தி கௌரவித்திருக்கிறார்கள். இப்போது ரியாஸ் அவர்களுடைய கரத்தினால் தனக்கு தரம் ஒன்றிலே கற்பித்த ஆசிரியை திருமதி மஹரூப் அவர்களுடைய மனைவி இந்த அரங்கிலே இப்போது பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றார். இடத்திலே பதித்திருக்கின்ற மிகச்சிறந்த ஒரு நிர்வாக அதிகாரி என்ற நாமத்தை இந்த மண்ணுக்கும் நமது பாடசாலைக்கும் நமது பாடசாலை கல்வி சமூகத்துக்கும் பெற்று தந்திருக்கின்ற ரியாஸ் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்போடு நாம் அழைக்கின்றோம்.
ரப்பி ஜித்னி இல்மா சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்த அலீமுல் ஹக்கீம். நிரல் கல்வி அமைச்சின் சுற்று நிருபத்துக்கு அமைய நாடு பூராவும் உள்ள அரச பாடசாலைகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் தரம் ஒன்று மாணவர்களை வரவேற்கும் இந்த சிறப்பான நிகழ்வு நமது மருதமுனை மண்ணில் கமு ஹிக்மா ஜூனியர் பாடசாலையில் மிக சிறப்பாக நடந்தேறிக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே இந்த பாடசாலை சமூகத்தையும் இணைக்கின்ற மிக முக்கிய ஒரு புள்ளியாக நாங்கள் பார்க்கின்றோம். தங்களது குழந்தைகள் பனிரெண்டு பதிமூன்று வருடங்களில் ஒரு பாடசாலையில் கல்வி கற்றிருப்பார்கள். இருந்தாலும் அந்த பாடசாலைக்கு காலடி வைக்காத பெற்றோர்கள் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இவ்வாறான நிகழ்வு முதல் நாளே அந்த பெற்றோரை இந்த பாடசாலை சமூகத்தோடு இந்த பாடசாலையோடு இணைக்கின்ற அந்த கைங்கரியத்தை செய்கின்றது. இங்கு நாங்கள் பார்க்கின்றோம், பல அரசு தொழிலை செய்கின்ற உத்தியோகத்தர்கள் தங்களது இன்றைய தினத்துக்கு லீவு விட்டு இன்று தங்களது குழந்தைகளுக்காக வந்திருக்கின்றார்கள்.
கடந்த காலங்களில் இவ்வாறான செயற்பாடுகளை நாங்கள் கண்டதில்லை. தரம் ஒன்றுக்கு நாங்கள் பாடசாலைக்கு சென்றதிலிருந்து ஓலை ஏஎல் எழுதிவிட்டு வீடு வரும் பெற்றோருக்கும் பாடசாலைக்கும் எந்த சம்பந்தமும் இருக்கு. ஆனால் இவ்வாறு இப்பொழுது அந்த நிலைமை பாடசாலை ஒரு வினைத்திறனான ஒரு பாடசாலையாக இனங்காணப்படுவது அது எப்போது சமூகத்துடன் இரண்டர கலக்கின்றதோ அப்போதுதான் அந்த பாடசாலை ஒரு சிறப்பான பாடசாலையாக மிளிர்கிறது. அந்த ஒரு விடயம் இந்த பாடசாலையில் மிக சிறப்பாகவே நடந்தேறியிருக்கிறது. இந்த பாடசாலையின் அதிபர் மோரூப் சார் அவர்கள் தனது தலைமை உரையில் சொல்கின்ற இந்த பாடசாலையின் அந்த வரலாற்றை மிக சிறப்பாக சொல்லி இரண்டாயிரத்தி பதினாலில் இருந்து இந்த பாடசாலை எவ்வாறு அதன் பயணத்தை தொடங்கியது என்பதை அவர் சொல்லி, அதற்கு சமூக பங்களிப்பு எவ்வாறு இருந்தது என்பதை சொல்லி, இந்த சமூக பங்களிப்போடு தான் இந்த பாடசாலையின் வெற்றி என்பது இங்கு நிர்ணயிக்கப்படுகின்றது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள பார்த்தால் எங்களுக்கு விளங்கும் ஓய்வு பெற்ற எங்களது முதுசங்கள் இப்போது கூட இந்த பாடசாலையின் அந்த அபிவிருத்தி தங்களை உள்வாங்கிக் கொண்டு செயற்படுவதை நாங்கள். அன்புக்குரிய பெற்றோர்களே, குறிப்பாக தரம் ஒன்று காலடி எடுத்து வைக்கின்ற மாணவர்களின் பெற்றோர்கள், பாடசாலை கல்வி முறையை சிறிது விளங்கிக் கொள்வது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கின்றேன். உண்மையில் இங்கு நிறைய படித்த பெற்றோர்கள் இருக்கிறார்கள். ஆனாலும் படித்த பெற்றோர்களும் சில நேரங்களில் அந்த விடயங்களில் நாங்கள் தவறு விடுவதை காண்கிறோம். தரம் ஒன்றுக்கு சேர்கின்ற மாணவர்கள் எடுத்த எடுப்பிலேயே அவர்கள் சகல விடயங்களையும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்க இல்லாத பட்சத்தில் நாங்கள் ஆசிரியர்களையும் பாடசாலையும் குறை சொல்வதை. உண்மையிலேயே அன்புக்குரிய பெற்றோர்களே, இந்த கல்வி முறை, குறிப்பாக ஆரம்ப கல்வி முறை உங்களுக்கு தெரிந்திருக்கும் மூன்று முதன்மை நிலைகளின் அடிப்படையில் கட்டமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த ஒன்றில் குறிப்பாக இந்த மாணவர்கள் விளையாட்டு வினோத செயற்பாடுகளுக்கு கூடிய முக்கியத்துவம், எழுத்து வேலைகளுக்கு மிக குறைந்த முக்கியத்துவமே வழங்கப்பட்டிருப்பதை இந்த ஆசிரியர்கள் தெளிவாக விளங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் இந்த பெற்றோரின் அழுத்தம் காரணமாக மாணவர்களை எடுத்த எடுப்பிலே கூடிய அழுத்தம் கொடுத்து அவர்களுக்கு பல்வேறு விடயங்களையும் சொல்லிக் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். மகிழ்ச்சிகரமான ஆரம்பம் முதல் நாளிலேயே இந்த மாணவர்களுக்கு இல்லாமல் போய்விடும். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, மாணவர்களின் விருத்தியை உளவியலாளர்கள் பல்வேறு விதமாக சொல்கின்றார்கள். அதை பற்றி கொஞ்சம் தேடி அவர்களுக்கு கொடுக்கின்ற அந்த அழுத்தங்கள், அவர்களுக்கு கொடுக்கின்ற நெருக்கீடுகள் பொருத்தமானதா என்பதை கல்வி உளவியலாளர் பியாஜி அவர் தனது கொள்கையில் மிக தெளிவாக சொல்லியிருக்கின்றார். மாணவர்களின், அதாவது பிள்ளைகளின் அறிகை விருத்தி பருவங்களை அவர் தெளிவாக வரையறை செய்திருக்கிறார். அதில் அவர் சொல்கின்ற ஒரு பருவம் தான் தூல சிந்தனைக்கு முற்பட்ட பருவம். சொல்வோம் அதை ப்ரீ ஆபரேஷனல் ஸ்டேஜ். அது ரெண்டு வயதிலிருந்து ஏழு வயது, அதாவது கீ ஸ்டேஜ் ஒன்னில் இருக்கின்ற பிள்ளைகள் அதில் உள்ளடங்கும். இந்த மாணவர்களுக்கு கற்பனை ரீதியாக இதனையும் சொல்லிக் கொடுக்க முடியும். அவர்களுக்கு நாங்கள் சொல்லிக் கொடுப்பதாக இருந்தால் அவர்களுக்கு நாங்கள் உருக்களை அல்லது காட்சி பொருட்களை காண்பித்துத்தான் அவர்களுக்கு கற்பிக்க முடியும். அவர்களுக்கு கருத்தியல் ரீதியாக சிந்திய சிந்தனை ரீதியாக அவர்களுக்கு யோசிக்க தெரியும். அதே போன்று மிக பிரதானமான ஒரு இயல்பு அவர்களிடம் சென்ட்ரிக்காக இருப்பார்கள். தான் என்ற அந்த ஒரு நிலையில் அவர்கள் இருப்பார்கள். பெற்றோரின் அரவணைப்பில் இருக்கின்ற அவர்கள் திடீரென்று பாடசாலைக்கு வருகின்ற பாடசாலையில பொருட்களை அல்லது வளங்களை மற்ற மாணவர்களோடு பகிர்ந்து கொள்வதில் அவர்கள் சிரமப்படுவார்கள். ஆகவே இந்த விடயங்களை எல்லாம் கையாண்டு இந்த மாணவர்களை கற்றல் கற்பித்தலுக்குள் உள்வாங்க வேண்டிய பாரிய பொறுப்பு, பாரிய அந்த செயற்பாடு இந்த ஆசிரியர்களை சார்ந்ததாக இருக்கு. உங்களுக்கு தெரியும், நாங்கள் இன்று காலையிலிருந்து இந்த மாணவர்களை அவதானித்துக் கொண்டிருக்கின்றோம். அந்த மாணவர்களின் செயற்பாடுகளை, அந்த மாணவர்களின் டைவர்சிட்டியை பார்க்கின்றோம், பல்வகை தன்மைகளை. இந்த மாணவர்கள் இன்னும் இந்த பாடசாலை முறைமைக்குள் செப்ப செப்பனிடப்படாத மாணவர்கள். கடந்த வருடங்களெல்லாம் மாணவர்களை இனங்காணுதல் செயற்பாடு இந்த வித்தியாரம்ப விழாவுக்கு முன்னரே நடைபெற்றது. ஆனால் இப்போது மாணவர்களை வரவேற்றதன் நாளைய தினத்திலிருந்து பிப்ரவரி பதினேழு வரை நடைபெறும். இந்த காலப்பகுதியில் எங்களது ஆசிரியர்கள் மிக திறமையானவர்கள். இந்த மாணவர்களின் இயலுமை, அவர்களது குடும்ப பின்னணி, எவ்வாறான குடும்ப சூழலில் இருந்து அவர்கள் வந்திருக்கின்றார்கள் என்பதை மிக துல்லியமாக கண்டுபிடிக்க ஸ்கிரீனிங் பண்ணி உங்களுக்கு சொல்லுவார்கள். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, இன்னும் ஒரு வினயமாக கேட்டுக்கொள்வது, உங்களது மாணவர்களை, உங்களது பிள்ளைகளை இன்னும் ஒரு சக பிள்ளைகளோடு தயவு செய்து ஒப்பிடாதீர்கள். தானாகவே இயல்பாகவே உங்களது வீட்டில் இருக்கின்ற அவர்களது சகோதரர்களோடோ அல்லது அவர்களது சகபாடிகளோடோ நீங்கள் ஒப்பிட வேண்டிய அவசியமில்லை. அவர்களுக்கு இயல்பான அந்த இயல்புகள், திறமைகள் அவர்களுக்கு புதைந்திருக்கும். அதனை வெளிக்கொணர்வதே இந்த பெற்றோரினதும் ஆசிரியர்களும் கடமை. ஆகவே எதிர்காலத்தில் நீங்கள் அந்த விடயங்களை கைக்கொள்வீர்கள் என்று நினைக்கிறேன். தவிர இந்த பாடசாலை பற்றி நான் கட்டாயம் பேசியாக வேண்டும். இந்த பாடசாலையின் அதிபரை பற்றி உண்மையில் நான் இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கல்வி நிர்வாக சேவையில் நியமனம் கிடைத்த போது ஷம்ஸ் என்ற காலேஜில் நாங்கள் ட்ரைனிங்காக இணைக்கப்பட்டிருந்தோம். அப்போது நாங்கள் இந்த பாடசாலையை வந்து தரிசித்தோம். மிக குறைந்த வளங்கள், அடிப்படை வசதிகளும் இன்றி இந்த பாடசாலை அப்போது ஆரம்பிக்கப்பட்டது. உண்மையில் அந்த காலத்திலிருந்தே, அந்த ஆரம்ப கட்டத்திலிருந்தே இந்த பாடசாலையின் அதிபர் மௌரூப் சார் அவர்கள் ஒரு விஷன் ஒன்றை வைத்திருந்தார். ஒரு விஷனரி லீடராக அவர் இருந்தார். இந்த பாடசாலை எவ்வாறு வர வேண்டும் என்கின்ற ஒரு விஷன் அவருக்கு, அந்த விஷனை அவர் அடைந்து காட்டினார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு இந்த பாடசாலையின் முதல் தொகுதி மாணவர்கள் புலமை பரிசில் பரீட்சை எழுதி அவர்களது பெறுபேறு வந்தபோது இந்த மருதமுனை மண்ணும் கல்முனை வலயமும் இந்த பாடசாலையை மிக உச்சமாக உயர்ந்த ஸ்தானத்தில் வைத்து பார்த்தது. எடுத்து காட்டி அதன் வளர்ச்சி பாதை இப்போது வரை தொடர்ச்சியாக நடந்து நடந்து கொண்டிருக்கின்றது. உண்மையில் அண்மையில் நடைபெற்ற புலமை பரிசில் பரீட்சையில் கூட என்கின்ற அந்த சுட்டியை காட்டுகின்றது. இது கல்முனை வலயத்தில் இருக்கின்ற ஐம்பத்தி எட்டு ஆரம்ப பிரிவை கொண்ட பாடசாலைகளில் குறிப்பாக முப்பத்தி எட்டு முஸ்லிம் பாடசாலைகள், ஆரம்ப பிரிவை கொண்ட முஸ்லிம் பாடசாலைகள் இருக்கின்றன. அதில் இந்த பாடசாலையின் வெட்டுப்புள்ளிக்கு மேல் என்ற அந்த பெர்சன்டேஜ் முஸ்லிம் பாடசாலைகளில் முதலாம் இடத்தில் இருக்கின்றது என்ற அந்த மகிழ்ச்சியான செய்தியை நான் இவ்விடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். இது இந்த மருதமுனை மண்ணுக்கும் கல்முனை வலயத்துக்கும் இந்த பாடசாலை பெருமை சேர்த்து தந்திருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் அதன் வெற்றி பயணம் தொடர வேண்டும் என்ற பிரார்த்தனையையும் நான் இவ்விடத்தில் பதிவு செய்ய விரும்புகின்றேன். அன்புக்குரிய ஆசிரியர்களே, பெற்றோர்களே, நாங்கள் இந்த இடத்தில் இன்னொரு விடத்தை விடயத்தையும் சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றேன். இந்த பாடசாலையின் ஊட்டற் பிரதேசம் தாண்டி, இந்த பாடசாலையின் கேஷ்மெண்ட் ஏரியா தாண்டி இந்த பாடசாலைக்கு மாணவர்கள் சேர்ந்திருக்கின்றார்கள். இது ஒரு விடயத்தை எங்களுக்கு சுட்டி காட்டுகின்றது. ஒரு பாடசாலையை நோக்கி ஒரு பெற்றோர் தனது மாணவர்களை, தனது பிள்ளைகளை இணைக்கிறார் என்றால் அவருக்கு நிறைய எதிர்பார்ப்புகள் இருக்கின்றன. அன்புக்குரிய பெற்றோர்களே, இன்று வரை பல்வேறு விமர்சனங்கள் இருந்தாலும் புலமை பரிசில் பரீட்சையை எங்களுக்கு நிறுத்த முடியாமைக்கான காரணம் இந்த பெற்றோர்களின் எதிர்பார்ப்பு. தனது குழந்தை, தனது பிள்ளை ஒரு சிறப்பான பாடசாலையில் கல்வி கற்க வேண்டும் என்கின்ற அந்த எதிர்பார்ப்பு இதற்கு மிகவும் முட்டுக்கட்டையாக இருக்கின்றது. அது நியாயமான எதிர்பார்ப்பு, தனது பிள்ளை ஒரு சிறப்பான பாடசாலையில் கற்க வேண்டும் என்று. அதே போன்றுதான் இந்த மருதமுனை கிராமத்தில் இருக்கின்ற இந்த பெற்றோரும் அவர்களது ஊட்டற் பிரதேசத்தில் இருக்கின்ற பாடசாலை தாண்டி இந்த பாடசாலையில் தங்களது மாணவர்களை, தங்களது பிள்ளைகளை இணைத்திருக்கின்றார்கள் என்றால் அவர்களது எதிர்பார்ப்பு என்ன என்று நாங்கள் கொஞ்சம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். இந்த பாடசாலையில் அதற்குரிய விடயங்கள் இருக்கின்றன. அதனால் தான் அந்த பெற்றோர்கள் இங்கு அந்த மாணவர்களை சேர்த்திருக்கின்றார்கள். மிக முக்கியமாக நாங்கள் பாடசாலையின் பெறுபேறை சொல்லலாம். அதற்கு அடுத்ததாக மிக முக்கியமாக இருப்பது பாடசாலையின் மறைக்கலை திட்டமும் பாடசாலையின் கலாச்சாரத்தையும் நாங்கள் சொல்லலாம். ஒரு பாடசாலையில் பிள்ளைகள் எவ்வாறான பேச்சுக்களை பேசுகின்றார்கள், அவர்கள் எவ்வாறான நடத்தை கோலங்களை காட்டுகின்றார்கள், பெரியவர்களுடன் அவர்கள் எவ்வாறு நடந்து கொள்கின்றார்கள், அவர்களது ஏனைய செயற்பாடுகள், சமூக திறன்கள் எவ்வாறு அமைகின்றன என்ற விடயங்கள் இந்த மறைக்கலை திட்டத்தில் செல்வாக்கு செலுத்துகின்றது.
இதை நாங்கள் வகுப்பறையில் கற்றுக் கொடுப்பதில்லை. இந்த பாடசாலையின் சூழலில் அந்த பிள்ளை இயல்பாகவே கற்றுக்கொள்கின்ற விடயம். அண்மையில் எனக்கு சமூக வலைத்தளத்தில் பார்க்க கிடைத்தது, இந்த பாடசாலை மாணவர்கள் தேசிய கீதத்துக்கு மரியாதை செய்கின்ற அந்த ஒரு விடயத்தை காணொலியில் பார்க்க கிடைத்தது எனக்கு. உண்மையில் இது இந்த பாடசாலை கட்டியெழுப்பிய அந்த கலாச்சாரம். இந்த பாடசாலை இந்த மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த அந்த இன்ஃபார்மல் லேர்னிங்கில் இந்த மாணவர்கள் கற்றுக்கொண்ட விடயம். இன்று நாங்கள் பெரியவர்கள் கூட தேசிய கீதத்துக்கு மரியாதை செலுத்துவதை தெரியாத ஒரு நிலையில் இருக்கின்ற போது, இந்த தரம் ஐந்துக்கு ஐந்துக்கு உட்பட்ட இந்த மாணவர்கள் தாங்கள் வெயிலிலும் நின்ற இடத்திலும் தேசிய கீதம் இசைக்கப்படுகின்ற போது மரியாதை செலுத்துகின்றார்கள் என்றால் அது அவர்கள் வீட்டில் கற்றுக்கொண்டதல்ல, இந்த பாடசாலையில் கற்றுக்கொண்ட அந்த விடயம். அதே போன்று அவர்கள் இந்த பாடசாலையில் பல்வேறு இணைப்பாட விதான செயற்பாடுகளுக்கு தங்களை உட்படுத்தி கொண்டு, இந்த பாடசாலையின் அதிபர் ஓரிடத்தில் கூறியது எனக்கு ஞாபகம், நான் இவ்விடத்தில் பதிவு செய்து கொள்கின்றேன். அதை மட்டுமல்ல, இந்த பாடசாலை அதிபர் நான் இந்த பாடசாலையில் தரிசிக்க வருகின்ற போதெல்லாம் இந்த பாடசாலை செய்கின்ற விசேட செயற்திட்டங்களை பற்றி காண்பிப்பது வழக்கம். மிக குறிப்பாக அவர் ஒரு ஆங்கில ஆசிரியர் என்ற வகையில் ஸ்பெல் மாஸ்டர் என்கின்ற ஒரு ஆங்கிலம் தொடர்பாக மாணவர்களுக்குரிய ஒரு போட்டி நிகழ்ச்சியை தொடர்ச்சியாக வருடந்தோறும் செய்து வருகின்றார். அதே போன்று மாணவர்களின் திறன் விருத்திக்காக பல்வேறு செயற்திட்டங்கள் இந்த பாடசாலையில் நடைபெறுகின்றது. டிராயிங் காம்படிஷன், ஒரு நாள் நான் வந்தபோது மாணவர்களது சித்திரங்களை காண்பித்திருந்தார், மிக சிறப்பான சித்திரங்களை வரைந்திருந்தார். ஆகவே இந்த பாடசாலை கல்வி என்பது நாங்கள் இந்த பாடசாலை செய்கின்ற அந்த விடயங்கள் எல்லாமே அந்த பாடசாலை கல்வியில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த பாடசாலை அந்த பாடசாலை அந்த கைங்கரியத்தை செய்கின்றது. நாங்கள் இப்போது சொல்கின்ற அந்த தேர்ச்சி மைய கல்வி, கம்பிட்டன்சி பேஸ்ட் லேர்னிங்கில் மாணவர்கள் அறிவை மாத்திரமல்ல திறன் மனப்பாங்கு விருத்தியையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அந்த செயற்பாடுகள் இந்த பாடசாலையில் நடந்து வருகின்றது. ஆகவே அதற்காக இந்த பாடசாலையின் அதிபரையும் அவருக்கு பக்கபலமாக இருக்கின்ற பிரதி அதிபர்கள், இந்த ஆசிரியர் குழாம் அனைவரையும் நாங்கள் பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, இன்ஷா அல்லாஹ் உங்களது மாணவர்களை கனவுகளோடு நீங்கள் இந்த பாடசாலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருப்பீர்கள். அந்த கனவுகள் நிறைவேற பெற்றோரிடம் இன்னும் ஒரு ரிக்வஸ்ட், தயவு செய்து உங்களது கனவுகளை மாணவர்கள் மீது திணிக்காதீர்கள். நீங்கள் அடைந்து கொள்ள முடியாத அந்த கனவுகளை எனது பிள்ளை அடைந்து கொள்ள வேண்டும் என்று நீங்கள் திணிக்காதீர்கள். உங்களது பிள்ளைக்கு என்ன திறன் இருக்கின்றதோ, என்ன ஆற்றல் இருக்கின்றதோ, அவனுக்கு என்ன விருப்பு வெறுப்பு இருக்கின்றதோ அதற்கேற்ற ஒரு இலக்கை அந்த மாணவன் கட்டி எழுப்புவதற்கு நீங்கள் வழி நடத்துங்கள். இன்ஷா அல்லாஹ் இந்த பாடசாலை உங்களுக்கு அதற்கான ஆரம்ப அத்திவாரத்தை இடும் என்பதில் மாற்று கருத்தில்லை. ஆகவே அன்புக்குரிய பெற்றோர்களே, உங்களது மாணவர்கள் ஒரு வைத்தியராகவோ பொறியியலாளராகவோ அல்லது எந்த ஒரு உயர் பதவியிலாகவோ இருக்கட்டும், ஆனால் ஒரு சிறந்த மனிதனாக அவர் மாற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பை உங்களிடம் இருக்க வேண்டும் என்ற அந்த வினயமான கோரிக்கையை முன்வைத்து இந்த நிகழ்வுக்கு என்னையும் அழைத்து கௌரவித்த மதிப்புக்குரிய இந்த பாடசாலையின் அதிபர் அவர்களுக்கு எனது நன்றியையும் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
எனவே அனைவரையும் விழித்து விடயங்கள் அனைத்திலும் பங்கு பற்றிய அனைவருக்கும் நன்றி கூறி அவர்களுக்காக பிரார்த்தித்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.